அனைவருக்கும் வணக்கம் நம்ம இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் உள்ளதான் நண்பர்களை பார்க்க போறோம் வாங்கின நண்பர்களே டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம் முதல்ல வெள்ளியின் விளை பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம் அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லியுமே தங்க மற்றும் வெள்ளி வெளியே அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன் தங்க செஞ்சால் வாங்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிரு நண்பர்களே வாங்க நண்பர்களே முதல்ல வெள்ளியில் உள்ள பாத்துடலாம் இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா இரநூறுபா எட்டு கிராமமா வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுபா பத்து கிராமா வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நூறு கிராமா வாங்கினீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் நண்பர்களே ஒரு கிலோவாக வாங்கினீங்கன்னா கரெக்டா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க நண்பர்களே நேற்று கடுமையாக அதிகரிச்ச வெள்ளி உள்ள பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட்டாக தான் சரிஞ்சிருக்கு நேற்று விலை விட இன்னைக்கு கிராம்க்கு ஒரு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே கிலோ கணக்கில் நேற்று விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா ஆயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே சரி நண்பர்களே வாங்க தங்கத்தின் விலை பார்க்கலாம் அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே கண்டினியா பார்க்கலாம் சுத்த போனா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபாய் இதில் சவரன் எட்டு கிராமமா வாங்கினீங்க

சரி வாங்க நண்பர்களே அடுத்து டுவெண்ட்டி டூ கேட்டோன்னா ஆபரண தங்கம் அதாவது நம்ம வாங்கக்கூடிய தங்கம் இன்றைக்கி எவ்வளோ சரிஞ்சிருக்கு என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே அதையும் பார்த்தலாம் இதில் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி இருபது ரூபாய் எட்டு கிராம் அதாவது சவரனாக வாங்குனீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் இதில் பத்து கிராமமாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரத்தி இரநூறுபா நண்பர்களே இதில் நூறு கிராமமாக வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ரெண்டாயிரரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு ஒரு நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே இதே சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா

காத்திருந்து தங்கத்தில் முதலீடு செய்யலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர் நண்பர்களே மேலும் தங்கம் விலை டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சம் ரூபாய் தொடும் என சந்தை நிபுணர்கள் கூறுகின்றனர் இந்த வாரத்திலே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சு இருந்தது இப்போதான் ஒரு ரெண்டு நாளாக சரியுது நண்பர்களே இன்னொரு ஒரு நாலாயிரம் ரூபாய் சம்திங் தான் நண்பர்களே இருக்கு தங்கம் விலை ஒரு லட்சம் ரூபாய் தொடுறதுக்கு கூடிய சீக்கிரத்தில் அதுவும் இந்த மாத கடைசிக்குள்ள தொற்றும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்றாங்க நண்பர்களே இந்த டைம் நீங்க தங்கம் வாங்கலாமா வேணாமா எப்போ வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களை தெரிஞ்சுக்கிறேன் நம்ம சேனல் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போ பண்ணிக்கோங்க டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி வெளி உங்களுக்காக தான் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறேன் தங்கம் செஞ்சால் உங்களுக்கு வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க நண்பர்களே மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நண்பர்களே